இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்று இந்திய அளவில் அறுநூற்று ஐம்பதாவது இடத்தை பிடிச்சு சாதனை செஞ்சிருக்கிறாரு மதுரையைச் சேர்ந்த திரு ரூபன் சியானா அவர்கள். திரு ரூபன் சியானா மதுரையில் பிறந்திருக்காரு. தனது பள்ளி படிப்பை மதுரையில் உள்ள தூய மரியன்னை மேல்நிலை பள்ளியில் படித்து முடிச்சிருக்காரு. தனது இளம் அறிவியல் வேளாண்மை பட்டப்படிப்பை புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான் மலையில் உள்ள வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் படித்து முடிச்சிருக்காரு. தனது வேளாண் மேல் படிப்பை பெங்களூரில் உள்ள வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காரு. இவருடைய தந்தையார் திரு அற்புதராஜ் ஒரு லாரி ஓட்டுநராக இருக்காங்க. தாயார் திருமதி சகாயம் மேரி இல்லத்தரசி. இவருடைய மூத்த சகோதரர் ஜேம்ஸ் மார்டின் தற்போது உதவி பொறியாளராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவருடைய இளைய சகோதரி டயானா சாந்தி பட்ட மேற்படிப்பு படிச்சுட்டு வராங்க. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு முதல் தமிழக அரசின் வேளாண்மை துறையில வேளாண் அதிகாரியா இவர் பணிபுரிஞ்சிட்டு வரார். ரூபன் சியானா, உங்களுக்கு எமது Geethasamy Publishers YouTube channel சார்பா முதல்ல வாழ்த்துக்கள். ரூபன் சியானா, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரூபன் சியன்னா. நான் மதுரை மாவட்டத்திலேருந்து வரேன். அப்பா லாரி டிரைவராக இருக்காங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. நான் என்னோடய ஸ்கூலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு டுவெல் முடித்தேன். முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு ஆசை இருந்தது. அதனால் யூஜி வந்து agricultural college and research institute Kudumiyanmalai புதுக்கோட்டையில் டிஎன்ஏயு கீழே வர காலேஜ், அங்கே வந்து நான் யூஜி முடித்தேன். யூஜி முடிச்சுட்டு ஐசிஆர் மூலமாக சாயில் சயின்ஸ் சப்ஜெக்டில் நான் பிஜி வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் அக்ரிகல்ச்சரல் சயின்சஸ் பெங்களூரில் பிஜி முடித்தேன். கரண்ட்டாக நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடந்த டிஎன்பிஎஸ்சியில் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் எக்ஸாமில் பாஸ் பண்ணி கரண்ட்டாக அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸராக department of agriculture director of agricultural ஆஃபீஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச UPSC Civil Services எக்ஸாமினேஷனில் சிக்ஸ் ஃபிஃப்டியத் ரேங்க் எடுத்திருக்கேன்.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வு எழுதலான்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
நான் யூஜி படிக்கும் பொழுது என்னோடய ஃபீல்டு வந்து area of ris area of interest வந்து ரிசர்ச்சில் இருந்தது. ஸோ சாயில் சயின்ஸில் வந்து நான் பிஜி பண்ணேன். அப்புறம் டிஎன் டிஎன் அப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கோவிட் வந்தது. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஏஓ எக்ஸாமும் அப்போ கால் ஃபார் இருந்தது. ஸோ அது எழுதும் பொழுது நான் ஏஓ கிளியர் பண்ணனால நான் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணிட்டேன். டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணும்போது கவர்மெண்ட்டோட கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ ஒரு சிவில் சர்வெண்ட்டாக அவங்க எடுக்கிற ஒரு டிசிஷன்ஸ் எப்படி ஒரு த ம மக்களோட அன்றாட வாழ்க்கையில் ஒரு மேஜர் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுதுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் நான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுற ஐடியாவில் வந்தேன். அப்போ எனக்கு இங்கே சீனியர் இருந்தாங்க. அவங்க எல்லோரும் என்னை கைட் பண்ணி சிவில் சர்வீஸ் நான் அந்த ப்ரிப்பரேஷன் அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஜாயின் ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேறு ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
இது எனக்கு ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கொடுத்தேன். இது செகண்ட் அட்டம்ப்ட்டில் இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டியத் ரேங்க் எடுத்திருக்கேன். இது இது தவிர நான் டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி ஏஓ பாஸ் பண்ணியிருந்தனால காம் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான பேஸ், அந்த பாலிட்டி, ஹிஸ்ட்ரி இந்த சப்ஜெக்ட்ஸில் ஹோல்டு இருந்தது. அதை வச்சு நான் UPSC க்கு தேவையான ப்ரிப்பரேஷனை நான் இங்கே பண்ணிக்கிட்டேன்.
வேறு ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா?
நான் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் நான் UPSC ப்ரிப்பரேஷனே ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் வேலை பார்த்துக்கிட்டே நம்மளால் படிக்க முடியும். என்ன ஒரு ப்ர ப்ராப்ளம் வரும்னா டைம் மேனேஜ்மெண்ட். நம்ம கரெக்டாக நம்ம ஒரு ஷெடியூல் போட்டிருப்போம், அதில் ஸ்டிக் ஆன் பண்ண முடியாத சூழ்நிலைகள் நிறையா வாட்டி வரும். அதை எப்படி ரீகே ரீஅட்ஜஸ்ட் பண்ணி திருப்பி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறோங்கிறத பொறுத்து தான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறதுனா ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா நமக்கு ஆல்ரெடி ஒரு பேக்கப் இருக்குன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் அதிலேயே இருக்கும். அதனால் நம்மளோட எஃபர்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டே படிக்கும் பொழுது கிடைக்கும்னு என்னோட கருத்து.
ரூபன் சியானா, நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
நான் இப்போ வேலை பார்த்துட்டு படிக்கிறனால எனக்கு ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டோட நீடு இருந்தது. ஏன்னா நான் போய் திருப்பி என்சிஆர்டியிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு டைம் அந்த அளவுக்கு இல்லை. நான் ட்ரையல் அண்ட் எரர்லாம் போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் ஜா ஸ்டார்ட் படிக்கணும்னு நினச்சதுக்கப்புறமே அறம் IAS அகாடமியில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அங்கே ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட் என்னால் ப்ரிலிம்ஸ் கிளா கிராக் பண்ண முடியல. அந்த கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு முடித்தோன்னே வ வரலன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் மெயின்ஸ் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவோம், எத்திக்ஸ் கவர்னன்ஸ் பேப்பரை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுப்போம். ஆப்ஷனல் அக்ரிகல்ச்சருங்கிறனால ஆல்ரெடி அக்ரிகல்ச்சரில் ஒரு ஹோல்டு இருந்தனால அதை ப்ரிப்பேர் பார்த்துக்கலாம். எத்திக்ஸ் கவர்னன்ஸில் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அடுத்த அட்டம்ப்ட்டு நெருங்கி வரும்பொழுது சிசாட் தான் ரொம்ப கடினமாக இருந்தது எனக்கு. அந்த சிசாட்டில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். அந் சிசாட் அப்புறம் ப்ரிலிம்ஸ்க்கு ஓரியன்ட் ப்ரிப்பரேஷன் அந்த ஜான்வரி ஃபிப்ரவரியிலேருந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த சிசாட் நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி வரும்பொழுது மெயின்ஸில் ஆல்ரெடி இந்த மேஜர் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தனால திருப்பியும் அங்கே ஒரு கிராஸ் கோர்ஸ் அந்த மாதிரி ஜாயின் பண்ணி படிக்கும் பொழுது ஈஸியாக இருந்தது.
ஒருவர் பயிற்சி நிறுவனத்திற்கு செல்லாமல் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியுமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேரணுங்கிறது அவசியமா?
இப்போ இன்ஸ்டியூட்டில் சேரணும் சேர வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவலோட டிசிஷன்ஸ். ஆனால் ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் சேராமலேயும் ஒருத்தவங்களால கிராக் பண்ண முடியும். அதுக்கு நிறையா பேர் எக்ஸாம்பிள்ஸ் இங்கே இருக்கிறாங்க. இன்ஸ்டியூஷனில் சேர்றதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் மென்டார்ஸ் இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பர்டைஸை இந்த ஃபீல்டில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு குறி குறுகிய காலத்தில் நம்மளால் இந்த கா ஹைலி காம்படிட்டிவ் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம தனியாகவும் ஒரு ஒரு ஒருத்தவங்களால் பண்ண முடியும். இப்போ இருக்கிற டெக்னாலஜி, இப்போ இருக்கிற நம்ம சோஷியல் மீடியா அவுட்ரீச் வந்து எல்லாத்தையும் டெமோக்ரட்டைஸ் பண்ணிருச்சு. எல்லாருக்கும் இப்போ என்ன நெட்டில் அடித்தாலும் எல்லா மெட்டீரியலும் வந்துடும். தனியாகவும் ப்ரிப்பேர் பண்ண முடியும். அவங்க இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் டிசிஷன்ஸ் தான்.
வேலை பார்த்துக்கிட்டே படிக்க முடியுமா?
கண்டிப்பாக ஒருத்தவங்களால் வேலை செய்து கொண்டுட்டே படிக்க முடியும். நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் வந்து கொடுக்குற வே ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணுறவங்கள விட எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஹார்ட் ஒர்க்கை தாண்டி ஸ்மார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஏன்னா கிடைக்கிறதே ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் இருக்கும். இதில் நியூஸ் பேப்பர் ரீடிங்குங்கிறதையே இப்போ என்னாலலாம் கரெக்டாக பண்ண முடியாத சூழ்நிலையில் தான் இருந்தேன். நியூஸ் பேப்பர் எடுத்தேனாலே one one and half hours two hours போகும். அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணேன், ஒரு இன் யூடியூப்பில் போய் பார்த்தோம்னா முந்தின நாளுக்கு உண்டான நியூஸ் பேப்பரை வந்து அனலைஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. அதை மெட்ரோலையோ இல்லை நம்ம ட்ராவல் பண்ணும்பொழுது கேட்டுட்டு போனாலே அந்த மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன். என்னோடய நியூஸ் பேப்பர் ரீடிங்கை நான் கேட்குறது கேட்டு பார்த்துக்கிட்டது அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்கவுங்களே பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்.
உங்களுடைய விருப்ப பாடம் என்னது? அதை எப்படி முடிவு பண்ணீங்க?
நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன். அப்புறம் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸராகவும் இருக்கேன். அப்படிங்கிறப்ப நான் ஆப்வியஸாக அக்ரிகல்ச்சர் தான் வந்து ஆப்ஷனலாக எடுத்தேன். ஏன்னா அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனலாக எடுக்கிறது தான் எனக்கும் ரொம்ப பெனிஃபிஷ், எனக்கு ரொம்ப ஆப்வியஸாக தெரிஞ்சது. அந்த இதில் ஆல்ரெடி ஹோல்டு இருந்தனால என்னால் நல்ல மார்க்கும் எடுக்க முடிஞ்சது.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதற்காக உங்களை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க?
எனக்கு நேர்முக தேர்வு மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் வந்தது. அதாவது ஒரு தேர்டு ஸ்லாட், ரொம்ப ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு Interview ஸ்லாட்டே வந்தது. எனக்கு first time mains first time Interviewனால இந்த Interview ப்ராசஸ் என்னென்னு லேர்ன் பண்ணிக்கிறதுக்கே எனக்கு ஒன் மந்த்து டைம் தேவைப்பட்டுச்சு. இந்த டைமில் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கு என்னோடய இண்டிவிஜுவலாக கேர் எடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை எப்படி போட்டு பேசணும், டிரான்ஸ்கிரிப்ட் எடுப்பாங்க. அந்த டிரான்ஸ்கிரிப்டில் டிரான்ஸ்கிரிப்ட்னால் இப்போ முன்னாடி Interview போகிறவங்க அவங்க வந்து அவங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டெலகிராம் குரூப்பில் வந்து போடுவாங்க. அதை எடுத்துகிட்டு அக்ரி ரிலேட்டடாக இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி எனக்கு கொஸ்டினாக கேட்டாங்க. நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்து என்னைய இப்படி எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் நான் நிறையா ஹெல்ப் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டேன்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்கன்ற உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
நான் ஆல்ரெடி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக ஆனதுக்கப்புறம் தான் இந்த UPSC ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படிங்கிறதுனால டேரெக்டாக ஒரு இன்ஸ்டியூஷனில், கோச்சிங் இன்ஸ்டியூஷனில் ஜாயின் பண்ணேன். அவங்களோட மெட்டீரியல் நோட்ஸ் யூஸ் பண்ணேன். அது ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது தான் தெரிஞ்சது என்சிஆர்டிஸோட இம்பார்ட்டன்ஸ். குறிப்பாக ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் என்சிஆர்டிஸ் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பாலிட்டிக்கு சில பேசிக் கான்செப்ட் லக்ஷ்மிகாந்தில் எப்பயும் எல்லோரும் படிக்கிறது தான், லக்ஷ்மிகாந்தில் இருக்கிற கான்செப்ட்டு. அப்புறம் சில இன்ஸ்டியூட்டோட நோட்ஸ் தான் மோஸ்ட்லி இப்போ படித்தேன்.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ UPSC மட்டும் இல்லை, மித்த எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்ன நினைக்கிறேன்னா, இப்போ ஹைலி காம்படிட்டிவ் வேர்ல்டு, இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ஃபெயிலியர்ஸ் வரத்தான் செய்யும். அந்த ஃபெயிலியர்ஸ்லேருந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. லேர்ன் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கொஞ்சம் அந்த மாதிரி நல்ல சர்க்கிளாக பில்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட எஃபர்ட்ஸ் மட்டும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நம்மளை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸோட அந்த பாசிட்டிவ்னஸ் வேணும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. இதுலேயே ஒரு three years three attempt four அட்டம்ப்ட்டுக்கு மேலெலாம் கொடுக்குறீங்கன்னா பேக்கப் ஒன்று வச்சுக்கோங்க. பிளான் பி அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த இது உங்கள் ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுதே உங்களோட பர்சனாலிட்டி மோல்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டே படிங்க, உங்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஏன்னா இப்போ நான் இங்கே சர்வீஸ் வாங்குறவங்கள பார்த்தா ஆல்ரெடி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் பேக்கப் பி பேக்கப் ஒன்று வச்சுருக்காங்க. பண் வச்சுட்டு இந்த you UPSC ப்ரிப்பரேஷனில் இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் படி உங்களோட இதை வந்து வளர்த்துக்கோங்க, ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க.
இவ்வளோ நேரம் எங்களோடு பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் பணியை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி. இந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை இந்த பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண நம்ம Geethasamy Publishers யூடியூப் சேனலுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
இளைஞர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.